Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐஸ்வர்யாவும் துங்காவும் பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை வந்து சக்தி வந்து பார்த்துட்றாங்க தூணுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு. இனிமேல் இதுக்கப்புறம் இருந்தால் சரியாக வராது, நம்ம வந்து தீபாவை முதல்ல பாதுகாப்பான இடத்துல வந்து நம்ம கூடவே வச்சுக்கணும், தீபாவை விட்டுட்டு நம்ம வெளியில் எக்காரணம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆசிரமத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி துங்கா வந்து கார்த்தியோட நம்பர் கிடச்சிச்சின்னு பேசலான்னு போனேன், ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த நம்பரை வந்து துங்காவோட நம்பராக மாற்றி வச்சுட்டு கடைசியில் துங்காவே வந்து நான் மீட் பண்ண போயிட்டேன், இதனால் பெரிய சிக்கலாகி போயிடுச்சு, இனிமேல் யாரையுமே நம்பக்கூடாது, நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து தீபாவை அழைச்சிட்டு போய் ஆடிட்டோரியத்தில் ஸ்ட்ரைட்டாக பத்திரமா வந்து அழைச்சிட்டு போயிட்டா அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லோரும் இருப்பாங்க, அவங்க வந்து பாதுகாப்பாக நம்ம அழைச்சிட்டு போகிறது மட்டும்தான் ஒரே வழி, அது வரைக்கும் அந்த நாள் ஃபங்க்ஷன் நடக்கிற வரைக்கும் பாட்டு போட்டி நடக்கிற வரைக்கும் நம்ம வேறு எங்கேயும் வந்து தீபாவை வந்து அழைச்சிட்டு போகக்கூடாது, அப்போ தான் வந்து நம்ம பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு வந்து சக்தி வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் காரில் வந்துக்கிட்டு இருக்கப்ப அருணோடும் கார்த்தியும் வந்துட்டு இருக்க காரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாப்புல துங்கா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, வெளில வா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரு மரியாதையாக வந்து நீ என்கிட்ட அந்த கீதாவை வந்து ஒப்படைச்சிடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், போன வாரம் தானே அடி வாங்கினேன், அதுக்குள்ளே வந்து மறந்து போயிடுச்சா என்ன அப்படின்னோடனே, நான் அப்போ கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன், அதனால் நீ எப்போ வந்தாலும் என்கிட்ட அடி வாங்க போகிறது உண்மை தான், கீதாவையும் சரி உன்னால் வந்து தொடக்கூட முடியாது நிழல்ல கூட அப்படின்னோடனே, கீதாவை வேணால் நீ பாதுகாப்பாக வச்சுக்கலாம், ஆனால் உன் பொண்டாட்டி தீபா உனக்கு நல்லபடியாக வேணும்னா அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், அவளை வந்து நான் வந்து கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, முடிஞ்சால் உன்னால் வந்து கண்டுபிடி, ரெண்டு பேரையுமே சரி கீதாவையும் சரி தீபாவையும் என்னால் தொடக்கூட முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு வந்து கார்த்தி வந்து சொன்னானே, என்கிட்டயே சவால் விடுற லெவலுக்கு நீ வந்து பெரிய ஆள் ஆகிட்டியா அப்படின்னோடனே, பெரிய ஆளா, உன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, அருண் அண்ணா வா வா வண்டி எடு அப்படின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. என்னண்ணா நீங்கள் இவ்வளோ தூரம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கீங்க, அவன் கண்டுக்காமல் பேசிக்கிட்டு இருக்கான், விடு, நம்ம வந்து தீபாவை கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, கீதாவும் சரி இவனும் சரி தன்னால் வழிக்கு நம்ம வழிக்கு வந்து தான் ஆகணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அவனுங்க எல்லாரையும் ஓட ஓட விரட்டலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாப்புல. அதோட ப்ரோமோ வந்து முடிக்கிறது.